யார் பொழப்பையும் கெடுக்க வரல, சாப்பாடு கொடுக்க தான் வந்தேன். இந்தாங்க, நான் கிளம்புறேன்.
என்ன குடுத்துட்டு நீ பாட்டு கிளம்புற?
இல்லத்த, நான் பூ கொடுக்க போகணும்.
ம், அதெல்லாம் குடுக்கலாம் குடுக்கலாம். சாப்பாடு எடுத்து தட்டுல வை.
விஜயா, நம்மளே எடுத்து வச்சுக்கலாம், அவளுக்கு தான் வேலை இருக்குன்னு சொல்றாள்ல.
ஆமா, பெரிய வேலை, சும்மா ஊரை சுத்திக்கிட்டு இருப்பா. என்னடி நின்னுட்டே இருக்க? போய் பிளேட் எடுத்துட்டு வா போ. முறைக்கிறத பாரு.
இன்னும் எத்தனை நாள் தாண்டா இப்படியே மீட் பண்றது?
ஏன், இந்த இடம் வசதியா தானே இருக்கு? எப்ப வேணாலும் பேசலாம், யாரும் கேட்க மாட்டாங்க. உங்க அப்பாவுக்கும் தெரியாது.
பக்கி, நேத்து நைட் ஏன்டா கால் பண்ண?
உன்னோட ஞாபகம் வந்துருச்சு.
ஃபோன் ரிங் சத்தம் கேட்டு அப்பாவே வந்துட்டாரு.
ஐயோ, அப்புறம்?
படிக்கிறதுக்காக அலர் வச்சிருக்கேன்னு சொல்லி சமாளிச்சிட்டேன்.
எனக்கு தெரியுமே, என் ரதி புத்திசாலியாச்சே.
ஒரு நாள் மாட்ட போறேன், அன்னைக்கு இருக்கு.
அதெல்லாம் மாட்ட மாட்டோம்.
நீ சாப்பிடு, உனக்காக தான் எடுத்துட்டு வந்தேன்.
நீ செஞ்சியா?
ஆமா, சாப்பிடு.
நீயே ஊட்டி விடு.
மாஸ்டர் வந்துட்டா?
அவங்க உள்ள நல்லா சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, நீ ஊட்டு. ஆ.
ஏன்டா இப்படி பண்ற? ம்.